பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட சிவன் ஆலயம் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆலயம் கரூர் மாவட்டத்தில் இருக்கிற பஞ்சப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துல பல கல்வெட்டுகள் காணப்படுது. அந்த கல்வெட்டுல ராஜராஜ சோழன், பல்லவ மன்னர், சேர மன்னர், சோழ மன்னர்கள் இவர்கள் எதற்காக இங்க வருகை புரிந்தார்கள் அப்படிங்கிறதையும், குறிப்பா பஞ்சப்பட்டி ஐயர்மலை குளித்தலை காவிரி ஆற்றை பத்தியும் இந்த குறிப்புகள்ல காணப்படும். இன்னும் பல கல்வெட்டுகள் இந்த கோயில் ஆலயத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் ஆலயத்தின் முன்பாக அமர்ந்து தவம் புரிந்தோம் அப்படின்னா வேண்டிய வரங்களை கொடுக்கிறதா சொல்றாங்க. நமது முன்னோர்களையும் தமிழரின் திமிரையும் கோபத்தையும் வெளிப்படுத்த காத்திருக்கும் கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டுள்ள தற்போதைய ஆலயத்தின் நிலை.
வணக்கம் சிவாய நம. இப்போ நம்ம இருக்க ஆலயம் பார்த்தீங்கன்னா karur மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டத்திற்கும் உட்பட்ட பஞ்சப்பட்டி என்ற ஊரில் அமைஞ்சிருக்க ஆலயம். ஆலயத்தோட ஐயனோட திருநாமம் வந்து ஸ்ரீ மரகதாம்பிகை உடனமர் மருதாந்தீஸ்வரர் ஆலயம். இது வந்து கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகளுக்கு முன் சோழ மன்னரால் கட்டப்பட்ட ஆலயங்க. இது வந்து எங்களுக்கு இது சிவன் ஆலயங்கிறது எங்களுக்கு அடியார் பெருமக்களுக்கு யாருக்கும் தெரியாது. நாங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு ஐயனை எடுத்து வழிபட ஆரம்பித்தோம். இன்று வரைக்கும் தினசரி நித்திய பூஜைகள் மற்றும் பிரதோஷம், பௌர்ணமி பூஜைகள் அனைத்தும் சிறப்பாக பண்ணிட்டு அவருக்கு அலங்காரம், அபிஷேகம் எல்லாம் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு ஐயரை சந்திச்சு இந்த மாதிரி ஆலயம் கட்டுமான பணிக்கு கொஞ்சம் தாமதமாகுது, அது என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அவர் சில சொன்ன நடைமுறைகள் வழிமுறைகள்லாம் பின்பற்றிட்டு இருக்கோம். அவர் சொன்ன 12 கருத்துக்கள்ல ஒரு மெயினான கருத்து வந்து 7 கன்னிகளை வச்சு குன்றுக்கு பக்கத்துல இருக்க வற்றாத கிணத்துல இருந்து நீர் எடுத்து வந்து அவருக்கு வந்து 1000 சகஸ்கர நாம சொல்லி அவருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அவர் வந்து எழுந்து வெளியே வருவார் அப்படிங்கிறது அந்த ஐயரோட கட்டளையா இருந்தது. அதை வந்து நாங்கள் ஆடி அமாவாசை அன்னைக்கு நாங்கள் அதை நிறைவேற்றினோம். அன்றைக்கு இரவு 2 மணி அளவில் மழை, விடாத மழை. அன்று மழை பெய்த பிறகு மழை பெய்து கொண்டிருக்கும் போதே ஆலயத்தோட கற்கள் எல்லாம் சிதஞ்சு அப்படியே கீழே விழுந்துருச்சு.
நம்ம வந்து இது மாதிரி கல்வெட்டுகளை தான் நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம அர்த்த மண்டபத்துக்குள்ள இருக்கிற சாமி இருக்காங்க. அர்த்த மண்டபத்துல இருக்கிற கல்லுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லுல வந்து சாமி கல்வெட்டு இருக்கு. அந்த ராஜேந்திர சோழ மன்னரால் கட்டப்பட்ட கோயில். இதுல வந்து கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கு. அடியார் பெருமக்களால ஜல விநாயகர் சுவாமி அவங்கள வந்து இங்க விநாயகர் வழிபாடு வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அடியார்கள் சேர்ந்து ஜல விநாயகரை கொண்டு வந்து இங்க பிரதிஷ்டை செஞ்சாங்க. நம்ம ஆலயம் கீழே முன்னாடியே வந்து சரிஞ்சு இந்த வேம்பு அம்பாள் வந்து வேம்பு பெருக்க பெருக்க வந்து அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துட்டாங்க. அதுல நிறைய கல்வெட்டு வந்து இந்த சைடுல வந்து கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மறைஞ்சிருக்குது. எங்கிட்டு வரும்போது நல்லா தெரியும். இந்த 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 கல்வெட்டு வந்து நல்லா தெரியுதுங்களா? நல்லா வட்ட எழுத்து தெரியுதுங்க. இந்த கல்வெட்டு இது முழுதுமே கல்வெட்டு இருக்குதுங்க. இந்த வரிசையில முழுதுமே வந்து கல்வெட்டு இருக்கு. இது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா நம்ம ஆலயத்தோட வரலாறுகளை வந்து சொல்லியிருக்காங்க. பிறகு வந்து இந்த ஆலயம் இந்த இடத்துக்கு வந்து நம்ம கல்வெட்டு சொல்லியிருக்கு. இது ஆனா கற்கள் வந்து ரொம்ப பழசாயிட்டதுனால இதெல்லாம் வந்து பொரிந்த நிலையில இருக்கு. இதோட வரலாறையும் இங்க சொல்லியிருக்கிறாங்க. ராஜேந்திர சோழ மன்னர் என்ன எப்படி முடிசூடின விஷயத்த வந்து அந்த இடத்துக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாத வந்து இந்த இடத்துக்கிட்டையும் வந்து நம்ம கல்வெட்டு இருக்கு. இது இந்த இடம்லாம் கல்வெட்டு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. ஏன்னா இதெல்லாம் இந்த இடத்துக்கிட்ட வந்து நம்ம போர் புரிஞ்ச முறைகளை வந்து இந்த இடத்துக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சேர நாட்டுக்கு வந்து படையெடுத்து போனும்போது நம்ம காவேரியில வந்து கடக்கும்போது யானைப்படையை வந்து பாலமா பயன்படுத்தி இங்கிட்டு இருந்த வீரர்கள் அந்த பக்கம் போய் போர் புரிஞ்சுட்டு மறுபடியும் அந்த யானை மூலியமா ஏறி இந்த பக்கம் கரையை கடந்ததாக இந்த வரலாறு வந்து இந்த இதுல சொல்லியிருக்கிறாங்க. நிறைய கற்கள் வந்து வயசாய நாளானதுனாலே அந்த கற்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து உப்பு பூத்த போல வந்து பொரிஞ்சு அந்த எழுத்துக்கள் வந்து அப்படியே மறைஞ்சிட்டு வருது. சாமி கோயிலோட பழைய மூர்த்தின்னா நம்ம சண்டிகேஸ்வரர். இந்த சண்டிகேஸ்வரரோட அழகு வந்து நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே இருக்காது. இங்க சாமி வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க. அவங்க வந்து ஆலயத்தை எடுக்கும்போது சாமி வந்து இப்படி குப்புரிக்க விழுந்திருந்தாங்க. இந்த துவார பாலகர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் சாஞ்சி அந்த மேல இருந்தாங்க. அப்புறம் அடியார்கள் எடுத்தும் போதுதான் இந்த சாமி வந்து இதை தூக்கி நல்லா நட்டாம் நிறுத்தி வச்சு வழிபாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இதுல இன்னொரு அதிசயம் என்னன்னா, அந்த காலத்தோட சாமியை துவார பாலகர் இப்படி தடவணும்னா அப்படியே நம்ம காலை தடவுற போல அப்படி ஒரு ஃபீல் கிடைக்குங்க. நம்ம எல்லாரும் உணர முடியும். அது நம்ம தொட்டு பார்த்தோம்னா தெரியும். நல்ல சாமிக்கு வந்து இந்த காலை வந்து நம்ம இப்படி தடவும் போதே நல்லா தெரியும். இதுல வந்து சாமிக்கு வந்து வேர்க்கும், துவாரபாலகர் நல்லா வேர்த்து வரும். நாங்களும் நிறைய முறை வந்து தொடச்சி விட்டெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த இடத்துக்கிட்ட வர்ற மாதிரி வேர்வை வந்து வந்துகிட்டே இருக்குங்க. அதை நாங்கள் வந்து கவனிச்சிருக்கோம். இப்போ வந்து மண்ணு தூசியெல்லாம் அந்த அன்னைக்கு இடிஞ்சு விழுந்த அன்னைக்கு இருந்ததுனால நாங்கள் எங்களால் முழுமையா எங்களால் இது பண்ண முடியல. இல்லைன்னா நல்லா தெளிவாக தெரியும். அது இல்லாத வந்து இந்த இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா இங்க வருங்க நல்லா தெரியும். இது வேர்க்கிற மாதிரி அந்த வேர்வை வந்து வந்துகிட்டே இருக்கு. நல்லா தெரியும் பாருங்க கழுத்துக்கிட்ட எல்லாம் நல்லா சாமிக்கு வந்து நல்லா வேர்க்கிறது தெரியும். இங்கேயும் பாத்தீங்கன்னா சாமி அதே மாதிரிதான் அந்த காலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா வந்து செதுக்கி சாமி வந்து வச்சிருந்திருக்காங்க. இந்த துவாரபாலகரோட சக்தி, துவாரபாலகரோட சக்தியால தான் இங்க சாமி வந்து இந்த ஆலயம் வந்து பாதுகாத்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அது இந்த துவார பாலகர் வந்து இறைவன் ஒருவனே என்று இந்த ஒரு விரலை காட்டி இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த துவார பாலகர் வந்து அவர் உள்ள இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, அபயம் வந்து இப்படி கையை காட்டியிருக்காரு, இப்படி காட்டியிருக்காரு. அதே போல வந்து இவரு இறைவன் ஒருவனே அது உள்ள இருக்காருன்னு அது ரெண்டு பேரும் அவங்க சொல்றது போல இந்த இது ரொம்ப அற்புதமான துவார பாலகர். நம்ம இந்த விஷயத்த வந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில்ல பார்க்க முடியும். அங்க வந்து பெரிய ஆலய துவார பாலகரா இருப்பாங்க, இங்க வந்து சின்ன துவார பாலகரா இருக்காங்க. நம்ம பெரிய கோயில் தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டும்போது 16 கோயில்கள் அமைக்கப்பட்டது. அந்த ஆலயத்தை சுத்தியும் 16 கோயில்கள் அமைக்கப்பட்டது. அந்த 16 ஆலயத்துல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நந்தியம்பெருமான் ஜீவநாடி ஒன்று நாங்க பார்த்தோம். நந்தியம்பெருமான் ஜீவநாடியில அதுல ரொம்ப அற்புதமா வந்திருந்தது. இது வந்து பஞ்சபக்தநாதர்னு என்ற ஒரு முனிவர் வந்து இங்க இருந்ததாக சொன்னாங்க. அவர் வந்து ஏற்கனவே நம்ம கோயில், இந்த கோயில்ல இருந்து 13 கிலோமீட்டர் தூரத்துல ராஜலிங்க பெருமான் ஐயர்மலை ராஜலிங்க மூர்த்திக்கு வந்து கீழே இருந்து அவர் வந்து பழங்கள், அபிஷேக பொருள்கள்லாம் கொண்டுகிட்டு போய் சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு மறுபடியும் வர்றதுதான் அவரோட பணியா இருந்திருக்காரு. அவரு ஒரு டயத்துல வந்து இந்த இடத்துக்கிட்ட போகும்போது கால் எடறி அவர் காலில் வந்து அடிபட்டுருது. அந்த அடிபட்ட கால் இதோடவே வந்து சாமிக்கு போய் அபிஷேகம் பண்ண போறப்போ சாமி இதை பார்த்துட்டு, அப்பா நீ வந்து உனக்கு காலில் ரொம்ப அடிபட்டு சீலெல்லாம் வர்ற அளவுக்கு ஆயிடுச்சு, ஆனா நீ உன்னோட பக்தியை நான் மெச்சிரும், நீங்க இங்க இருந்து பணி செய்தது போதும், நான் உங்களை பச்சையா மாத்தி அனுப்புறேன், நீங்க எங்கன இருந்து பச்சையா இருந்து மனித உருவம் எங்க எடுக்கிறியோ அந்த இடத்துக்கிட்ட நின்று என்னை நினைச்சு தவம் பண்ணு, நான் அங்க காட்சி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்களாமா. அப்படி சொல்லும் போது அந்த அங்க ஐயர் மலையில வந்து பச்சையா மாறி இந்த இடத்துக்கிட்ட மனித உருவம் எடுத்த இடம் இந்த இடம். அவரு வந்து காலில் ஒரு காலில் அடிபட்டதுனால ஒரு ஒற்றை காலில் நின்று தவம் பண்ணாராம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி. அப்புறம் குறுகிய காலம் வழிபாட்டுக்கு அப்புறம் இந்த வழிபாட்டுல இருந்துகிட்டே இருந்திருக்கு. இங்க வந்து சதாசிவம் சுவாமிகளும் வந்து இங்க இருந்ததாகவும், அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இடத்துக்கிட்ட நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியதாகவும், அதுக்கு பிறகு கொஞ்சம் நாளடைவுல இந்த இடத்துல வந்து அவங்க ஜீவ சமாதி அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. அதுக்கப்புறமா ராஜேந்திர சோழன் தன்னோட படையோட இங்க வந்து வராரு. இது ஒரு சோலை வனமா இருந்திருக்கு. இந்த வனத்துல வந்து பாத்தீங்கன்னா மான்கள், இது மாதிரி விலங்குகள்லாம், முயல், மான்கள், இது போல விலங்குகள் இருந்திருக்கு. அந்த இடத்துட்ட இந்த இடத்துட்ட வந்து அதெல்லாம் சமைக்கிறதுக்காக போர்ப்படை வீரர்கள் முயற்சி செய்யும்போது இந்த இடத்துக்கிட்ட ஒரு புகை மூட்டம் ஏற்பட்டு இந்த புத்தி மாறாட்டம் எல்லாத்துக்கும் வந்து புத்தி மாறிடுது. இது என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சோடனே ஏதோ இங்க நடக்குதுன்னு சொல்லிட்டு மன்னருக்கு தகவல் சொல்ல போறாங்க. அப்போ இந்த இடத்துக்கிட்ட வரும்போது இந்த இடத்துக்கிட்ட லிங்க வடிவுல சுவாமி வந்ததாகவும், இந்த லிங்க வடிவுல இருந்து நாவை திறந்து நமச்சிவாய மந்திரத்தை பொண்ணு எழுத்தால பொறிச்சு காட்டியதாகவும், காட்டிய பிறகு அந்த நேரத்துல உயிரற்ற நிலையில இருந்த விலங்குகள் எல்லாம் உயிர் பெற்று எழுந்ததாகவும், அந்த இடத்துக்கிட்ட இந்த திருவருளை கண்ட பிறகு ராஜேந்திர சோழன் இந்த இடத்துக்கிட்டயே நான் கற்கோயிலாக நான் வந்து கோயில் கல்லால பூட்டி உனக்கு கோயில் அமைக்கிறேன்னு சொன்னதாகவும் நந்தியம்பெருமான் ஜீவன் அடியில இந்த விஷயம் வந்தது. அதன் பிறகுதான் நாங்க அடியார் பெருமக்கள்லாம் இந்த இடத்துக்கிட்ட வந்து நாங்க வணங்க ஆரம்பிச்சோம். இந்த வணங்கின பிறகு நிறைய அடியார் பெருமக்களுக்கு வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறி அவங்களுக்கு திருவருள் இறைவன் நிறைய திருவருளை புகுத்தினார். கடலூர்ல இருந்து ஒரு அம்மையாருக்கு 16 mm பித்தப்பை கல் இருந்தது. அந்த கல் வந்து நம்ம சாமிக்கு வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஆலயத்துக்கு வந்துட்டு போறோம்னு சொல்லி. இந்த ஆலயத்துக்கு சொல்லும்போது அவங்க அந்த பொண்ணுக்கு இங்க வர்றதுக்குள்ள பைசா கிடையாது. அடியார்கள்லாம் உதவி செஞ்சுதான் அங்க வந்து வந்தாங்க. அவங்களுக்கு அபிஷேகம் செய்து சாமியோட திருமருந்தான 11 நாள் வந்து கலந்து குடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி நம்ம ஆலயத்தின் சார்பாக கூறப்பட்டது. அவங்க 5 நாள்லயே அந்த பித்தப்பையில இருந்த கல் கரைந்து அவங்களுக்கு மருத்துவரே ஆச்சரியப்படக்கூடிய சூழல் வந்து உருவாச்சு. அது மட்டும் இன்றி நிறைய திருமண தடைகளை நீக்கி கொடுக்கிறார் இறைவன். அதுவும் இல்லாத இந்த நிறைய உடல்நிலை சரியில்லாம போறவங்களுக்கெல்லாம் விண்ணப்பம் வைத்தா அந்த விண்ணப்பம் வந்து சரியாயிடுது. அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் நிறைய பேத்துக்கு இங்க வந்து குழந்தை பிறந்திருக்கு. அதன் அடிப்படையில இங்க நிறைய பேர் வந்து நாங்க எங்க அவங்களால் தங்களால் என்ன முடியுமோ அதை வந்து ஆலயத்திற்கு செய்துட்டு நன்றியை வந்து உரித்தாக்கிட்டே போவாங்க. வாய் பேசாத 2 குழந்தைகளுக்கு ரொம்ப நாளா வேண்டுதல் வச்சாங்க. அவங்க நம்ம ஆலயத்துல வந்து வேண்டுதல் வைத்து அது வாய் பேசி அந்த குழந்தைங்க இங்கேயே விளையாடக்கூடிய சூழலையும் மகாதேவன் வந்து உருவாக்கி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட திருவருள் பண்ணக்கூடிய இறைவன் இப்போது திடீரென்று அவருக்கு முன்னாடி இருந்த ஆலயம் சரிந்து கற்கள் வந்து சரிந்து கீழே விழுந்துருச்சு. ஆலயம் திருப்பணி சீக்கிரம் செய்யணுங்கிற எண்ணம் அடியார்கள்ட்ட இருக்கு. அதனால நாங்க எல்லோரும் பெரியோர்கள்லாம் சேர்ந்து அடியார் பெருமக்களும் சேர்ந்து இந்த ஆலயத்தை சீக்கிரமாவது பணியை திருப்பணியை ஆரம்பிச்சு கும்பாபிஷேகம் காணணுங்கிறதுக்காக இந்த இடத்துக்கிட்ட கூடி முடிவு செய்திருக்கோம். இன்னும் ஒரு சில நாட்கள்ல நம்ம பாலாலயம் செய்து சாமியை வெளியே எடுத்து வச்சு திருப்பணியை தொடங்கணும். அடியார் பெருமக்கள் பெருங்கருணையோட இறைவன் திருக்கருணையால் அடியார் பெருமக்களோட பெரும் கருணையால உதவியால இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் நடைபெறணும். சிவானமா. திருச்சிற்றம்பலம்.
ஐயா, அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். நமது ஆலயத்தோட நிலைய எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த ஆலயத்தை பத்தி ஒரு குறைஞ்சது ஒரு 4 பேர்த்துக்காவது தெரிய வைங்கய்யா. இந்த ஆலயத்துக்காக வேண்டி ஒரு ரூபாயாவது சாமிக்கு கொடுங்க, கொடுத்து உதவுங்க. இந்த ஆலயத்திற்கு ஒரு முறையாவது நீங்க வந்து பார்த்துட்டு போகணும். இதுதான் அடியார் பெருமக்களோட விருப்பம். அதனால உங்களோட திருப்பாதத்தை வணங்கி கேட்டுக்கிறேங்கய்யா, உதவி செய்யுங்க. நன்றியா. சிவாய நம.